NextGen Astrovision ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் பொழுது ஒரு நல்ல தோழனாக கலங்கரை விளக்காக அமைவது இறை நம்பிக்கை தாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய உறவை நம்புகின்றான், நண்பர்களை நம்புகின்றான். அதில் ஏமாற்றம் மிஞ்சும் பொழுது அவருடைய மனம் நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் வகுத்து தந்த இறையை நோக்கி நகர்கின்றது. அந்த இறைவன் சார்ந்த ஒரு ஜோதிடம் இன்றைக்கி நேத்தா சொல்கிறதுங்க. ஆண்டுகள் பல கடந்தாலும் ஒரு நம்பிக்கை, பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஜோதிடம் நம்மை தொடர்ந்து நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றது. அதில் சோழி பிரசன்னம் ஒரு அருமையான கலை, அற்புதமான கலை, உள்ளதை உள்ளபடி சொல்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இது. என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோவில் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாதமுமே சோழி பிரசன்னம் சொல்ல போகின்றேன் 12 ராசிகளுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னம் இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கின்றது, ஒவ்வொரு மாதத்துக்குமே சிறப்புங்க. நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதத்தையுமே ஆன்மீகம் சார்ந்த ஒரு அற்புதமாகத்தான் வகுத்து தந்திருக்கிறார். ஆடி மாதம் அம்மனுக்கு உரியதாக இருந்தாலும் கூட தை மாதம் வாழ்வுக்கு வெற்றி தரக்கூடிய வரதமாக இருந்தால் தான் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும். அதே மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழியை மாதவனுக்கு உரிய மாதமாக என்று சொன்னாலும் கூட புரட்டாசி மாதம் என்பது ஒரு பித்திருக்களுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. வாழ்வில் எந்த பிரச்சனை நம்ம சந்தித்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஒரு புனிதமான மாதம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம், பூரம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நிம்மதியை தரக்கூடிய, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். சனி பகவானுடைய எந்த பாதிப்புமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் விடுதலை என்று சொல்வார்கள். ஏழரை சனி முடிந்து விட்டது, நிம்மதியான ஒரு தருணம். அதே நேரம் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இது அவசியம் தேவை. நம்ம எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கு ஒரு மனோ தைரியம், அந்த வீரியமான உடல் ரீதியான ஒரு நல்ல நம்பிக்கை, தைரியம் பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான் அந்த தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ இனம் புரியாத ஒரு நிலையைத்தான் சந்திக்கிறீர்கள். நல்ல வேலை இருக்குங்க, ஆனால் அதில் நிம்மதி இல்லை. நல்ல திருமண வாழ்வு அமைந்தது, திருமணத்தில் ஒருவருக்கொருவர் அந்த அந்யோன்யம் இல்லை. நல்ல பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை. தொழில் அமைந்தாலும் தொழிலை சிறப்பாக நடத்த முடியல. ஆக பார்த்தீங்களா, இருந்தும் இல்லாத ஒரு நிலையை அனுபவித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு காரணம் எதுன்னு இது வரைக்கும் யோசிச்சிங்களா? அதைத்தான் சோழி பிரசனம் சொல்ல போகின்றது. கிரகங்கள் மீது பழி போடுவதை விட, கர்மாவை நோக்கி நாம் நொந்து கொள்வதை விட ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நான் சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டாலே போதுங்க. சனி பகவானுடைய அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, எதுவுமே இல்லாமல் போது கூட நாம் ஏன் நிம்மதி இல்லாமல் இருக்கோம்? மற்றவர்களெல்லாம் நிம்மதியாகத்தானே இருக்கின்றார்கள் என்று நாம் நினைக்கிறோம். அவனவன் ஆயிரம் கவலையோடு போய் கொண்டிருக்கிறார். யார் யாரு கவலை இப்போ சொல்கிறத நிலையிலையும் இல்லை, கேட்குற நிலையில் நாம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நவ கிரகங்கள் நம் வாழ்வை நகர்த்தி கொண்டு தான் வருகின்றன. அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வுங்க. என்னை பொறுத்தவரை ஜோதிடத்தில் பலம் வாய்ந்த பெயர்ச்சின்னா குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் தானே சொல்வார்கள். இல்லை, அதையும் தாண்டி ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த மூன்று கிரகங்களும் தர முடியாதை தரக்கூடிய ஒரு அற்புதம் தான் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அற்புதமான ஒரு பயிற்சி தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செவ்வாய் சிறப்பாக இருந்து விட்டாலே தைரியம், மனோதிடம், தன்னம்பிக்கை, அதிகாரம் படுத்த அரசு துறைன்னு சொல்லுவாங்க, தீயணைப்பு துறை, காவல்துறை, நீதித்துறை போன்ற துறையில் ஒரு நல்ல வேலை அமையலும்னா அதை கொண்டு அவங்களுடைய அனுசரணை நமக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயுடைய துணை வேண்டும். குறிப்பாக சொல்ல போனோம்னா பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகின்றார். ஒரே ஒரு நிகழ்வு தாங்க இந்த புரட்டாசி மாதம். உங்களை காப்பாற்றக்கூடியது, கரை சேர்க்கக்கூடியது, கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான பார்வை சனி பகவான் மீது பதிகின்றது. கவலையே படாதீங்க. சனி பகவான் கொடுக்க மறந்ததை முன்ன அனுபவத்தில் சொல்கிறேங்க, இவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. அள்ளி கொடுப்பதை இவனுக்கு ஈடே கிடையாதுங்க. ஒரு மனிதனை உயர்ந்து உன்னதமான நிலையில் உட்கார வைப்பவனும் சனி பகவான் தான். இவை நேரத்தில் இல்லாமல் செய்து விடுபவனும் சனி தான். அந்த வகையில் சனி பகவான் கொடுக்க போகின்றார் இந்த வகர பயிற்சி காலத்தில். இந்த சூரியன் சனி மீது படுகின்ற ஒரு அற்புதமான கட்டம். அதே நேரத்தை பிள்ளைகளுக்கும் தந்தைக்கு இருந்து வந்த கசப்பு மன கருத்துலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தந்தையினால் ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காலத்தில் எப்பொழுதும் ஒரு செய்த தவறு இன்று பூதகரமாக நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி தான். குறிப்பாக சொல்லக்கூடியதை இழந்தது எதுவாயினும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு செவ்வாய் தருகின்றார். அதாவது எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த எல்லாரும் நல்லறமாக அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அருள் வேணும். சுக்கிரன் மட்டும் இருந்தால் போராதுங்க, ஒரு நல்ல வாழ்வை அமைத்து தருவான் கடத்தல்காரன் சுக்கிரன். அந்த கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்ய புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க. அதே நேரத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடுமையான உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால காலந்தவறி உணவு அருந்துவதும் நீண்ட தூர பயணங்கள் செய்யும்போது கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. அதே நேரத்துக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்கள் கனவுகளில் ஒன்று நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த புரட்டாசி மாதம் நடைபெறுகின்றது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி மண் கூட சொந்தம் இல்லை, ஒரு வீடு கூட இல்லை என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் ஒரு வீடு மனை வாங்கி அந்த வீடு மனையிலிருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு தருணமும் இந்த தருணம் தான்.
ஒரே ஒரு நிகழ்வை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர்கின்றான், போராடுகின்றான், அறிவும் திறமையும் இருந்தும் நாம் வெற்றியை அடைய முடியவில்லை. எந்த விதமான திறமை இல்லாதவர்களாம் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் உன்னதமான நிலையில் இருப்பதை பார்க்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலருடைய ஆசைங்க. இப்போ இல்லாட்டாலும் எப்போவோ செய்த தான தர்மங்கள், தர்மம் தலை காக்கும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த தலைமுறை, தலை என்றால் தலை அல்ல, தலைமுறை. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு மனிதன் பித்ருக்களுடைய ஆசை பெறும். ஒரு மனிதனுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, தொழிலை நிம்மதியாக நடத்த முடியல, பிள்ளைகளால் மனவேதனை, இதெல்லாம் காரணம் யாருன்னா பித்ருக்களுடைய சாபம். வாழுகின்ற காலத்தை நம்மை புரிந்து கொள்ளாத அந்த பித்ருக்கள் வந்து இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விண்ணுலகத்தை நோக்கி நகர்ந்த பொழுது அந்த புரட்டாசி மாதம் 16 நாட்களில் 15 நாட்கள் இந்த பூமியை நோக்கி நகர்ந்து தாம் வாழ்ந்த இடத்தையும் தான் வாழ்ந்த உறவையும் சந்திப்பார்கள் என்பதுதான் நாராயணனுடைய கட்டளை. அந்த வகையில் பித்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்தவர்கள். இது யாருக்குமே கிடைக்காதுங்க. நாராயணனுடைய திவ்ய தரிசனத்தை பெற்றவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருந்தாலும் கூட நாராயணன் தன்னுடைய உடலிலிருந்து வேர்வையாக தந்தது தான் எள்ளுன்னு சொல்வாங்க, அதை திலம் என்று சொல்வார்கள். அதனால தான் பித்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு கலந்த ஒரு நீரை ஏற்பாடு செய்வார்கள். அந்த உருண்டையில் பார்த்தீங்கன்னா எள்ளு கலந்திருப்பார்கள், எள் கலந்த சாதத்தை பிடித்து வைப்பார்கள். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ செய்து தான் பார்க்கோமே. எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனை நதிகளில் நீராடிவிட்டோம், எத்தனை பரிகாரங்களை எல்லாம் செய்துவிட்டோம். முடிவு கவலையே பட வேண்டாம். இது ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இந்த அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி, அதே நேரம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. பசுவுக்கு ஒரு கவளம் அகத்திக்கீரை கொடுங்கள், வெள்ளம் கரைந்த நீர் கொடுங்கள், உலர்ந்த திராட்சையை கையளவு காகத்துக்கு வையுங்கள், விடியற் காலையில் ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபாடு செய்யுங்கள். எதுவுமே முடியலையா, வீட்டு வாசல் நன்றாக மூழ்கி அங்கே எள் கலந்த நீரை கொண்டு வழிபாடு கால் படாமல் வழிபாடு செய்வீர்களானால் அற்புதம் என்றே சொல்வேன். ஏங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நவ கிரகங்களால் தடுக்கப்படுவது இறைவனால் கொடுக்க முடியாததை பித்ருக்கள் நமக்காக வாங்கி தருவார்கள். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழும்போது எங்கள் அப்பா என்னை புரிஞ்சிக்கல, என்னுடைய உறவினர்கள் என்னை புரிந்து கொள்ள என்றால் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு கண்டிப்பாக நம்ம உணர்வாங்க, ஐயோ என் பிள்ளையை புரிந்து கொள்ளவில்லையே என்னை கலங்கி நிற்பார்கள், நம்முடைய நிலைமைக்காக போராடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய அருளை பெறுவதற்காக திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையினாலே அபிஷேகம் செய்துதான் பாருங்களே. தனுசு ராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு இந்த புரட்டாசி மாதம்.